வாழ்க வளமுடன் ப்ராப்பர்ட்டிஸின் பேரன்பின் வணக்கங்கள். அதாவதுங்க ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் இருந்து ஆயிரத்தி இரநூறு அடி அமைஞ்ச ஒரு அட்டகாசமான ஒரு தோப்பு தான் இன்றைக்கி நமக்கு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரோடு சௌகரியத்தோடு அமைஞ்ச ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் எந்த ஒரு குறையுமே நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக அமைஞ்ச ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குது. அதுவும் யாரு காட்டுக்குள்ளேயும் போக வேண்டாம், நேராக ரோட்டில் எங்கிருந்து வேணாலும் நம்ம காட்டுக்குள்ளே போகிற அளவுக்கான ஒரு நல்ல ஒரு ரோடு அக்சசிபிலிட்டிங்க. ரோடு சௌகரியத்தையும் தாண்டி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் தண்ணி சௌகரியம் வந்து நம்ம ஒரு முக்கியமாக சொல்லணுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்க்கால் தண்ணி வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்துட்டு வாய்க்கால் பாசனம் இருக்கிற ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. தண்ணிக்கு வந்து எந்த காலத்துலேயும் எந்த ஒரு குறையுமே இல்லாத அளவுக்கான ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அதே மாதிரி இந்த ரோடு பேஸில் இருக்கிற ஒரு ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவங்க கன்று மரங்கள் வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. சரிங்களா? ஸோ இந்த முன்னாடி இருக்கிற ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் வந்துட்டு உங்களுக்கு கன்று மரங்கள் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கல்லு குண்டாவெல்லாம் முன்னாடி இருக்கிறதுனாலங்க அங்கே ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ரெண்டே கால் ஏக்கர் வரைக்கும் நமக்கு வந்துட்டு எக்ஸஸாக கிடைக்குங்க. ஆனால் டாக்குமெண்ட்டில் வந்துட்டு முன்னாடி ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் தான் இருக்குது. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா மொத்தமாக வந்துட்டு அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட், அஞ்சு ஏக்கர் எண்பது சென்டில் அமைஞ்ச ஒரு அருமையான ஒரு தோப்பு தாங்க நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திப்பம்பட்டியில் இருந்துட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர், அதாவது பொள்ளாச்சி டு திப்பம்பட்டி, திப்பம்பட்டியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஃபுல்லாகவே நல்ல ஒரு ரோடு சௌகரியத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நீங்கள் வந்துடலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அந்த பின்னால் இருக்கிற மரங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்கள் தான் வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அருமையான காப்புங்க. சூப்பராக வந்துட்டு ஈல்டிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஒவ்வொரு மரங்களும் பார்க்க பார்க்க நமக்கு ஆசையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அருமையான ஈல்டோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆக்சுவலாக எல்லாமே வந்து சுத்தமான நாட்டு ரக தென்னை மரங்கள்னால ஒரு துளியளவு சீக்கோ ஒரு சின்ன ஒரு இது கூட இல்லைங்க. அவ்வளோ ஆரோக்கியமாக சூப்பராக வந்து ப்ராப்பர்ட்டி வந்துட்டு நல்ல மரங்கள் எல்லாமே வந்துட்டு அவ்வளோ சூப்பரான ஒரு ஈல்டிங்கோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எழுபது லட்ச ரூபா வேணும்னு கேட்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஓனர் சொல்லும் விலை தான். நம்ம அதிலிருந்து எவ்வளோ தூரம் குறைச்சி பேசி பண்ணி தர முடியுமோ தாராளமாக பண்ணி தரலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் ரெண்டு போருங்க. அது இல்லாமல் ஒரு தனி கிணறு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் அமைஞ்சிருக்குது. இதே மாதிரி சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை ஹெச்பி சர்வீஸ் ஒன்றுங்க, அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் ஒன்று வந்துட்டு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. அது இல்லாமையும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு கூட்டு கிணறு வந்து இருக்குதுங்க. அது நமக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா விட்டுறலாங்க. அதாவது இந்த விழுகிற போரே பார்த்தீங்கன்னா ஒரு போர் தான் வந்து அதுக்குள்ளேயே விழு.
அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு தண்ணி சௌகரியத்தோடு தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ஒரு போர் தண்ணி தான் எப்போவுமே விழுகுங்க. இனி ஒரு தண்ணி போகிற தண்ணி வந்து அவங்க யூஸ் பண்ணுறதே இல்லை. அது இல்லாமல் அந்த கூட்டு கிணறு யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு காட்டுக்குள்ளே வந்து தண்ணி சௌகரியம் இருக்குதுங்க. ஸோ நம்ம என்ன வேணுனாலும் இதில் வந்து ஈல்டு பண்ணலாம். இல்லை நமக்கு ஊடு பயிராக ஏதோ ஒன்று பண்ணணும்னாலும் தாராளமாக பண்ணலாங்க. இதே மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு.